ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் கோவூரில் ராணி ஃபர்னிச்சருக்கு வந்திருக்கோம். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீரோ பார்த்தீங்கன்னா UV print luxury பீரோ. இந்த பீரோ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் தான் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ரொம்ப நல்ல பீரோ, செமையாக இருக்கும். இந்த பீரோ பார்த்தீங்கன்னா உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஒரு நாலஞ்சு தட்டு இருக்கும், நல்லா இருக்கும். உங்களுக்கு உள்ளேயும் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது கலர் லுக்கிங் நல்லா இருக்கும். இந்த பிரிண்ட் வந்து இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்காது, செம்மையாக இருக்கும். என்ன கலரோ என்ன வேணுமோ அது நீங்கள் வந்து வந்து பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா நார்மலாக இருக்கும், மற்ற கடை மாதிரிலாம் இருக்காது. இந்த ராணி ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா கடை ஒரு நார்மலாக இருக்கும். ரேட்டுலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். பொருள் வந்து தரமாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைக்கு பார்த்தா முத்தம் கொடுக்கலாம்னு தோணுது, நல்லா இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். 1199 ரூபா எம்ஆர்பி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தராங்க. 1200 ரூபாய்க்கு ரெண்டு பெட் கவர் தராங்க. உங்களுக்கு கலர் சூஸ், நிறைய கலர் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எதுன்னு போயின்னே இருக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி பாய், இந்த பாய் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பாய் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம ராணி ஃபர்னிச்சர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. வெளியே அப்புறம் இந்த பாயிலே ஸ்டார்ட் பண்ணு, பெட்டு மாதிரி பாயிலே பெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1550 ரூபா வரும் ரேட்டு பார்த்தீங்கன்னா. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பாயில பத்த மாதிரி இருக்கும், பெட்டில் பத்த மாதிரி இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ராணி ஃபர்னிச்சர் second floor, first floor, third floor எல்லாமே இருக்குது. ஃபர்னிச்சருக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் இருக்குது. தரமாகவும் நியாயமாகவும் நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா A to Z வந்து ஃபர்னிச்சர் எல்லா ஐட்டம் இருக்குது. அதாவது நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா பாலிஷ் போட்டுருக்காரு. புது கட்டில். இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையான கட்டில், நல்ல கட்டில். இந்த கட்டிலுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 43 ரூபா வரும். ஆனால் ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஒரு 10% கம்மி பண்ணி தருவார். நீங்கள் பொருள் வாங்க வாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு தரமான பொருளாகவும் நியாயமான ரேட்டாகவும் இருக்கும். இந்த பாலிஷ் போடுறது பார்த்தீங்கன்னா பாலிஷ் காட்டுப்பா. டீக் வுட்டு கட்டல் செமையாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்களாம் வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோவூர் மாதா காலேஜ் ஆப்போசிட்ல அமைஞ்சிருக்குது. நல்லா இருக்கும். டைனிங் டேபிள்லாம் ஏகப்பட்டது இருக்கு. இது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கு. இது வந்து டிவி ஸ்டாண்டு. உங்களுக்கு வந்து லக்ஸரியாக வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்டு இருக்கும். இந்த டிவி ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு ஹோம் தேட்டரு, இந்த ஸ்பீக்கரு, செட்டு, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும். இந்த இல்லாமல் ஃபேன்சி கட்டல், இந்த மாதிரி ஃபேன்சி கட்டல் இருக்கு. ஃபேன்சி கட்டல், பெட்டு, உங்களுக்கு எந்த மாதிரி A to Z எந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் ஐட்டம் வந்தாலும் ராணி ஃபர்னிச்சர் வாங்க இருக்கு. இங்க வந்து இன்னைக்கு இங்க வந்து செஞ்சதுல ரொம்ப நல்லா இருக்கு. பெட்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்க இருக்கு. உங்களுக்கு பட்ஜெட் எப்படியோ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்க தராங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன், இஎம்ஐ வந்து எடுத்துன்னு போகலாம். இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்கு. உங்களால வந்து மொத்தமா வந்து கட்டி எடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமா தவணை முறையில் கட்டுற மாதிரி இங்க தராங்க. ரொம்ப அருமையா இருக்கு. சோபா செட் உங்களுக்கு வந்து சோபா செட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5000த்துலேருந்து கிடைக்கும். அதாவது வந்து ஸ்டீல் சோபா வந்து ஒரு 5000த்துலேருந்து 6000த்துலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. அது மாதிரி சீட்ரு, ரெண்டு சிங்கிள் சீட்ரு 32 ரூபா வரும். இந்த ஃபோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து உள்ள பார்த்தீங்கன்னா ஃபோம் நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதில் உட்காந்து பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி வந்து வாஷ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. கட்டிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு ஸ்டடி டேபிள் வந்து சைனா மாக்கா, அது வந்து ரொம்ப சீக்கிரம் போயிடும். இது வந்து நம்ம கம்பெனிலே வந்து ரெடி பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது பசங்களுக்கு வந்து இதெல்லாம் புக்ஸ் நோட்லாம் வைக்கலாம், மேலே உட்காந்து எழுதலாம், ரைட்டிங் பண்ணலாம். செமையாக இருக்குது. இது ரொம்ப ஹைட்லாம் பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டா சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடை வந்து கோவூரில் இருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொம்ப அருமையாக இருக்கு. ரொம்ப டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப பக்காவாக இருக்கு. அம்மா செம்மையாக இருக்கு. நடுவில் கண்ணாடி. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இது மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் செம்மையாக இருக்கு.